வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவாழ்க, குருவே துணை. ஆல்ஃபா தியானத்தை நாம் இப்பொழுது செய்முறையை பார்ப்போம். இந்த ஆல்ஃபா தியானம் ஆரம்பிக்கும் முன்னர் சரியான முறையில் மூச்சு விடும் பயிற்சியை அவசியம் செய்ய வேண்டும். நேராக அமர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் இரு கைகளையும் வயிற்றின் மேல் வைத்து கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளே இழுங்கள். இப்பொழுது உங்கள் நுரையீரலில் காற்று நிறைந்து நன்றாக விரிவடையும். இப்பொழுது உங்கள் வயிறு வெளிப்புறம் தள்ளப்படும். இதை நீங்கள் வயிற்றின் மேல் வைத்துள்ள கைகளில் கொண்டு உணரலாம். அதாவது பலூனில் காற்று நிறையும் பொழுது பலூன் விரிவடைவதைப் போன்று மூச்சை உள்ளிழுக்கும் பொழுது உங்கள் வயிறு வெளியே வர வேண்டும். இப்பொழுது மூச்சை மெதுவாக வெளியே விடுங்கள். இப்பொழுது உங்கள் வயிறு சுருங்கி உள்ளே செல்வதை நீங்கள் உணர்வீர்கள். இதே போன்று 20 முறை செய்யுங்கள். மூச்சை உள்ளே இழுங்கள், வயிறு விரிவடையும். மூச்சை வெளியே விடுங்கள், வயிறு சுருக்கமடையும். மூச்சை உள்ளே இழுங்கள், வயிறு விரிவடைகிறது. மூச்சை வெளியே விடுங்கள், வயிறு சுருங்குகிறது. இவ்வாறு இன்னும் ஒரு சில முறைகள் செய்யுங்கள். இதன் மூலமாக உங்கள் மூளைக்கு நிறைய ஆக்சிஜன் கிடைத்து புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. இந்த பயிற்சியை முடித்த பின்னரே தியானத்தை ஆரம்பிக்க வேண்டும். இப்பொழுது தியானத்தை தொடங்கலாம். நேராக அமர்ந்து கொள்ளுங்கள். இந்த தியானம் முடியும் வரை கண்களை மூடியே வைத்திருங்கள். இரு கைகளிலும் நாம் சென்ற வீடியோவில் பார்த்த ஆல்ஃபா முத்திரையை வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது கட்டை விரல் மற்றும் ஆள்காட்டி விரல் நுனிகளை லேசாக தொடும்படி வைத்துக் கொள்ளுங்கள். மற்ற மூன்று விரல்களையும் உள்ளங்கையில் படும்படி மடக்கிக் கொள்ளுங்கள். இதுவே ஆல்ஃபா முத்திரை. மனதால் உங்கள் குரு மற்றும் கடவுளுக்கு வணக்கம் செலுத்தி தொடர்பு கொள்ளுங்கள். அதாவது உங்கள் குருவையும் கடவுளையும் வணங்குங்கள். இப்பொழுது உங்கள் மீதும் உங்களை சுற்றிலும் சில நிறங்கள் பரவுவதை உணருங்கள். அதாவது வெள்ளை, ரோஸ், பச்சை, தங்கம், வயலட் நிற கதிர்கள் விழுவதைப் போன்று கற்பனை செய்யுங்கள். நேர்மறையான ஆற்றல் ஏற்படுவதை உணருங்கள். இப்பொழுது தலை முதல் கால் வரை உடலின் ஒவ்வொரு பகுதியையும் தளர்வடைய செய்யுங்கள். தளர்வடைய செய்வதன் மூலம் உங்கள் முழு உடலும் இறுக்கமாக உள்ள நிலையிலிருந்து விடுபட்டு லேசாக மாறும்.
ஆல்ஃபா நிலையை அடைவதற்கு முழு உடலையும் தளர்வடைய செய்வது மிகவும் அவசியம். உங்கள் தலைப்பகுதி, முகம், தோள் பகுதி, நெஞ்சுப்பகுதி, வயிற்றுப்பகுதி, இடுப்பு பகுதி, தொடைப்பகுதி, முழங்கால்கள், கணுக்கால்கள், இவ்வாறே கால்களின் விரல்கள் வரை உள்ள அனைத்து பகுதியிலையும் தளர்வடைய செய்யுங்கள். மிக மெதுவாக ஒவ்வொரு பகுதியாக தளர்வடைய செய்யுங்கள். இதற்கு அடுத்து உங்கள் மனதை முழுமையாக தளர்வு நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். இதற்கு நீங்கள் தொடர்ந்து மனதிற்குள்ளேயே அமைதி, அமைதி, அமைதி என்று சொல்வதன் மூலமாக நீங்கள் அந்த நிலைக்கு செல்ல முடியும். அமைதி, அமைதி, அமைதி. அடுத்து உங்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு அழகான இடத்திற்கு உங்கள் மனதால் நீங்கள் சென்று விடுங்கள். அது ஒரு கோயில் அல்லது ஒரு பூங்கா அல்லது ஒரு அருவி, இப்படி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீங்கள் நேரடியாக சென்றால் எப்படி உணர்வீர்களோ அப்படி அங்கு ஏற்படும் சத்தம், வாசனை, நிறங்கள் அனைத்தையும் மனதால் உணருங்கள். இதன் மூலம் நீங்கள் மனதளவில் மிகவும் லேசாகி விடுகிறீர்கள். இப்போது நீங்கள் உடல் மற்றும் மனம் லேசாகி உள்ள நிலையில் ஆல்ஃபா நிலைக்கு சென்றுள்ளீர்கள். இப்பொழுது 10லிருந்து 1 வரை நீங்கள் எண்ணும் பொழுது மிகவும் ஆழ்ந்த ஆல்ஃபா நிலைக்கு சென்று விடுவீர்கள். 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. இப்பொழுது நீங்கள் ஆல்ஃபா நிலையில் சக்தி வாய்ந்த நிலையில் உள்ளீர்கள். இந்த நிலையில் நாம் நமது லட்சியங்களை அடைவதற்கு சாதகமாக நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்பொழுது நம்ம அடைய வேண்டிய லட்சியம் ஏதாவது இருந்தால் அதை நாம் மனதால் பார்க்க வேண்டும். உதாரணமாக நாம் ஒரு வீடு வாங்க வேண்டும் அல்லது ஒரு மேற்படிப்புக்கு செல்ல வேண்டும். இப்படி எந்த ஒரு லட்சியமாகவும் இருக்கலாம். இப்போ அந்த லட்சியத்தை நீங்கள் என்ன அடைய வேண்டுமோ அதனுடைய இறுதி முடிவை, அதாவது வீடு வாங்க வேண்டும் என்றால் வீடு வாங்கிவிட்ட அந்த ஒரு நிலையை நீங்கள் மனதால் காணுங்கள்.
இதை நீங்கள் ஒரு வீடியோ போன்று உங்களுடைய மனதில் நீங்கள் பார்க்க வேண்டும். நீங்கள் வாங்க வேண்டியதை அடைந்த அனுபவத்தை மனதால் நீங்கள் காண வேண்டும். ஒரு வீட்டை நீங்கள் வாங்கிவிட்டீர்கள் என்றால் அந்த வீட்டிற்குள் நீங்கள் செல்வதைப் போலவும், ஒவ்வொரு அறையாக சென்று நீங்கள் பார்ப்பதைப் போலவும், உங்கள் நண்பர்களை கூட்டிக் கொண்டு சென்று அந்த வீட்டை நீங்கள் சுற்றி காட்டுவதைப் போலவும், உங்கள் உறவினர்களுக்கும் அந்த வீட்டை நீங்கள் காட்டுவதைப் போலவும் அந்த உணர்வை நீங்கள் ஒரு வீடியோ போல நீங்கள் உணருங்கள். தினமும் ஆல்ஃபா தியானத்தின் முடிவில் இந்த லட்சியத்தின் மேலேயே நீங்கள் மேலே சொல்லியபடி உயிரூட்டி கொண்டே இருங்கள். நீங்கள் அடைய வேண்டியதை மட்டும் மனதளவில் காணுங்கள். எவ்வாறு மற்றும் எப்படி நாம் அடைய வேண்டும் என்ற அந்த வழிமுறைகள் நமக்கு தேவையில்லை. இது நம்முடைய ஆழ்மனதானது பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொண்டு இதற்கான செயல்களை நமக்கு வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக இந்த லட்சியம் நடைபெறும் வரையில் நாம் தினமும் இது போன்றே செய்து கொண்டிருக்க வேண்டும். இதே போன்று இந்த ஆல்ஃபா தியானத்தினுடைய இறுதி நிலையிலே நாம் நம்முடைய உடலில் உள்ள நோய்களை தீர்ப்பதற்கு மற்றும் மற்றவர்களோடு ஏற்பட்டுள்ள கருத்து மாறுபாடுகளை விலக்கிக் கொள்வதற்கு, மற்றவர்களுக்கு நமது கருத்துக்களை தெரிவிப்பதற்கு, அதாவது அவர்களை தொடர்பு கொள்ளாமலேயே அவர்களோடு நாம் தொடர்பு கொள்வதற்கு, மேலும் நமது குணங்களை மாற்றிக்கொள்ள, இப்படி பலவிதமான விடயங்களுக்கு நாம் இதனை பயன்படுத்தி கொள்ளலாம். வாழ்க வளமுடன்.